அம்மா ஆத்தா மாரே வணக்கம். ஆசைக்கு எனக்கு
ஹலோ அம்மா மாரே ஆத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிழங்கு வேணுமா எனக்கு? ஏ அண்ணா மாரே தம்பி மாரே வணக்கம். உங்க தலைவர் இருந்தா பூமி நல்லா நடக்க. ஏ அண்ணா மாரே தம்பி மாரே
வணக்கம்.
கோட்டையும் குடிச்சு விட்டு குப்பாரா கிளம்ப வர குழந்தையால கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு வந்தவர. கோட்டையும் குடிச்சு விட்டு குப்பாரா கிளம்ப வர குழந்தையால கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு வந்த வந்து வண்டி வாங்கி வந்து காணாம போபவரே.
போனவரே
வாங்கி கொண்டு காணாம போபவர் பஜனை வசூல் பண்ண வந்து கொண்டு இருப்பவர். அம்மா வரே ஆத்தா வரே வணக்கம். தயவு இருந்தா பூமி நல்லா நடக்க.
அம்மா மாரே ஐயா மாரே வணக்கம்.
தயவு இருந்தா பூமி நல்லா நடக்க.
கூத்து நல்லா நடக்கும்.
ஏ அப்பா, கூட்டம்னா கூட சரியான அற்புதமான கூட்டம். ஆமா, இவ்வளவு இடம் இருக்கும்போது அங்கெல்லாம் நிக்கிறாங்களே, எதுக்கு
எதுக்கு நிக்கிறாங்க?
அவங்கள ஏன் நிக்கிறாங்க தெரியுமா?
ஏன்
அவங்களுக்கெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு வழி இருக்கு.
அப்படியா?
உட்கார்ந்தா தையல் பிரிஞ்சு போயிடும், சும்மா புரியாது, புரு புருன்னு பிரிஞ்சு போயிரும்ல.
சொல்லு. ஆமா
ஆமா ஆமா, எல்லாம் தயவு செய்து வந்து உட்காருங்க. நீங்க எல்லாம் முதலாளி, நாங்கெல்லாம் தொழிலாளி. நீங்க முன்னால உட்காந்து பார்த்தா தான் கை தட்டி உற்சாகம் பண்ணாதான் எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வாங்க, நாடகம் நாடகம் சிறப்பா இருக்கும், வாங்க. ஆமா, பேரன்பு பெரியவர்களே, நாடக கலை ரசிக பொதுமக்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, காலையில் காலை சென்று மாலையில் வீடு திரும்பும் விவசாய பெருங்குடி மக்களே, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய வருகை தந்திருக்கும் காவல்துறை உயர் அதிகாரி ஐயா அவர்களே, மாணவர்களே, மாணவ செல்வங்களே, குழந்தைகளே, குழந்தை செல்வங்களே.
ஆ ஹலோ ஹலோ
ஆனா என்னப்பா உல உலங்கிற பேசிக்கிட்டு இருக்கும்பா?
மைக்கு சரி பண்ணப்பா.
இது இந்த மைக்கு சரி பண்ணணுமா?
உன் மைக்கு சரியாகுதா?
ஏன் மைக்கு எனக்கு சரியா தான் இருக்கு. உங்களை அத்தனை பேருக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை ஆரம்பிக்கின்றோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். பல பல அண்ணா, ஒரு நாடகம் சிறப்பா இருக்கணும்னு வச்சுங்க, முதல்ல ஒளிபெருக்கி, அதுக்கப்புறம் ரசிகர்கள்.
ஆமா
இன்னைக்கு நாடகம் ரொம்ப சிறப்பா இருக்கு, அமைதியான கூட்டம். ஏன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் நான் கொடுத்து நாடகம் வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு தான் திருவிழான்னா தான் சித்தப்பா பெரியப்பா மாமன் மச்சான் சொந்த பந்தம் எல்லாம் வெளியில உள்ளவங்கெல்லாம் ஒன்று கூடி நடத்தக்கூடிய திருவிழா.
ஆமா
என்ன ஏன்னா திருவிழா ஐயாயிரம் பத்தாயிரம் வரி கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை.
சரி.
திருவிழாங்கிற பேர்ல நம்ம வீட்டுல ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடக்குது அப்படின்னு வீட்டுல விருந்து சாப்பாடு இருந்தவனே, விருந்து சாப்பாடுங்க சிக்கன் மட்டன் விருந்து சாப்பாடு இருந்தவனே,
ஆ ஆ
நான் கூட வேற யாருன்னு பார்த்தேன்.
இல்ல இல்ல வேற ஒண்ணும் இல்ல, இதெல்லாம் சாப்பிடுறதுக்காண்டி இந்த நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு கோட்டை வாங்கி
சன்ன
அது என்னையா?
குடிச்சு கொடுப்பாங்க. தெரியாது?
அது என்ன நூத்தி நாற்பத்தஞ்சு.
ஆ
வேற ஒண்ணும் இல்லைங்க, அதாங்க நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு உள்ளது பிராந்தி.
ஆ, அது குடிக்கிற பழக்கம் போதா உனக்கு?
நீ நான் குடிக்க மாட்டேங்க. குடிக்கிற பழக்கத்தோட இன்னைக்கு குடிக்கிற பழக்கம் இல்லாதவனு போற நீ குடிக்கிற பழக்கம் ஏற்படுத்த நிலைமை இருக்கு. ஏன் தெரியுமா?
எப்படி?
நான் சரக்கை மறந்துட்டு தான் நான் இருந்தேன்.
ஆ
சரி
ஆனா இப்போ ஒரு சரக்கு போட்டிருக்காங்க பாருங்க, மதுரை வீரன் ஒரு சரக்கு.
சரி, என்ன சார் அப்படி என்ன சரக்கு?
இல்லைங்க, அதுவும் பிராந்தி தாங்க.
சரி.
மதுரை வீரனு சரக்கு,
ஆ
சரி.
நம்ம மைக் செட்டு பேரு மதுரை வீரன்.
ஆமா.
சரி.
ரெண்டையும் பார்த்தோன்னா எனக்கு அந்த யாபகம் நினப்பு வந்துருச்சு. அதாவது சரக்கு சாப்பிட்றது பெரிய விஷயம் கிடையாதுன்னு.
சரி.
ஆனா ஆண்கள் சாப்பிட்டோம்னு வச்சுங்க, கொஞ்ச நேரம் ஏதோ அந்த ஆளுங்க கால் போதை இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் தடுமாறுவாங்க.
ஆ சரி.
இதையும் இன்னும் கொஞ்சோடு கூட ஊத்துனா அமைதியா விழுந்து படுத்துருவாங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஆ ஆமா.
ஆனா ரெண்டு பெண்களை சேர்ந்தா சரியா போச்சு.
என்னது?
ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஆ சரி
இப்ப எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
சரி.
ரொம்ப நாள் குழந்தை இல்லை.
ஆ
பதினஞ்சு வருஷம் கழிச்சு பாருங்க குழந்தை பிறந்துருச்சு.
சரி
குழந்தை பிறந்தா அழகான ஒரு ஆம்பளை பிள்ளை, மாம்பழம் மறைக்க மாம்பழம் மறைக்க குழந்தை பிறந்த சந்தோஷத்துல, மாம்பழம் கலர்லங்க குழந்தை பிறந்துச்சு.
சரி. மாம்பழ கலர்ல ஆ
இந்த குழந்தை பிறந்த சந்தோஷத்துல அவர் என்ன பண்ணாரு, எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு செய்து உபசரிப்பு பண்ணிட்டு அதே மாதிரி நம்ம ஊர்ல திருவிழாக்கு ஒரு கரகாட்டத்தை வச்சாரு.
ஆ சரி சரி.
இந்த கரகாட்டம் மட்டும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ
கரகாட்டம் முடிஞ்ச மறு காலையில அப்படியே பதினஞ்சு வருஷம் கழிச்சு மாம்பழம் மாதிரிக்க உள்ள பிறந்திருக்குன்னு சொன்னாங்களே, வாங்கடி போய் பார்ப்போம்னு ரெண்டு கிளவிய போகும்.
ஆ சரி.
கிளவி போய் பிள்ளைகளை பார்த்துட்டா என்ன செய்யணும், ஒரு சீனி தண்ணியை தொட்டு நாக்கில வச்சுட்டு வெத்தலை பாக்கு கொடுத்து ஐம்பத்தொன்னு நூத்தி ஒண்ணு ஆயிரத்தி ஒண்ணு அவங்க கையில கிடைச்சதை கொடுத்து குழந்தைய வாழ்த்திட்டு வர்றதானே வழக்க வழக்கம்.
ஆ தொட்டு வச்சுட்டு வாழ்த்திட்டு வரணும். ஆ ஆ ஆமா.
ஆனா அப்படி கிடையாது.
அப்புறம்
இந்த ரெண்டு இந்த கிளவிகளை சேர்ந்து நேரா குழந்தைய பார்க்க போனோன்னே எல்லையில சந்தோஷத்துல எப்படி தெரியுமா சொல்றாங்க, அடாடாடாடாடா அற்புதமான ஆம்பளை பிள்ளையா, பதினஞ்சு வருஷம் கழிச்சு இன்னாருக்கு இன்னும் ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் அழ அழகா செக்க செவேனு அவங்க சித்தப்பா மாதிரியே உரிச்சு வச்சு அது மாதிரியா இருக்கிறான்னு சொல்லி.
ஆ சரி. எப்படி? அட ஆ போச்சா?
ஏய், அப்ப கட்டின புருஷன் யாரு?
எங்க கட்டின உரிச்சானா சித்தப்பா மாதிரிக்கே உரிச்சு வச்சது மாதிரி இருக்கிறவனு எங்க அண்ணன் அருவாள் எடுத்துக்கிட்டு என்ன தேட வந்துட்டேன்.
அது சித்தப்பாவுக்கு பிறந்திருக்கிறான்னு சொல்ற. அப்படியா?
ஆண்டா என்னடா, ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்தா அதே மாதிரிக்க.
அப்ப தப்பிச்சு வீட்டை விட்டு ஒடியாந்த ஆளுதான் நீ.
இன்னொரு விஷயம் நடந்துச்சு தெரியுமா?
என்னது?
வெறும் ஐம்பது ரூபா பிரச்சனைக்கு ஒரு இது நடந்துச்சு. ஐம்பது ரூபா நூறு ரூபா பிரச்சனைக்கு எங்க வீட்டுல பிரச்சனை நடந்துச்சு.
சரி
இப்ப எங்க அப்பா கூட பிறந்தவங்க வந்து ஒரு பதினோரு பேர் எங்க அப்பா கூட பிறந்தவங்க.
சரி. ஆ
ஆனா எங்க அப்பாவுக்கு நாங்க வந்து நாலு பசங்க, நான் தான் கடைசாரி பசங்க.
சரி. ஆ
அப்பா என்ன பண்ணு, எங்க அப்பா நாலு பிள்ளைகளுக்கு என்ன பண்ணாரு, நல்ல முறையில் வீடு வாசல் கட்டணும்னு சொல்லு.
சரி.
நாலாவது பிள்ளை நான் பிறந்தவனே எங்க அப்பா கிட்ட கேட்டேன், அப்பா நான் தானேப்பா கடைசாரி புள்ள செல்ல புள்ள அப்படின்னு கேட்டேன்.
ஆ
அதுக்கு எங்க அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு, ஏய் நான் தாண்டா கடைசாரி புள்ளையா என்னன்னு நான் முடிவு பண்ணணும் அப்படின்னா.
சரி. என்ன சொன்னாரு? ஆ அப்ப இன்னும்
அப்ப என்ன என்ன அடுத்ததுக்கு அட்வான்ஸ் போட்டாலும் போடுவேன்னு மறைமுகமா மைனர்கிட்ட சொல்றாரு.
சரி.
சொல்றதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது.
ஆ
நாலு பேருக்கு நல்ல வீடு வாசல் கட்டி கொடுக்கணும்னு ஓட்டு வீடு கட்டிட்டாரு நாலு வீட்டுக்கு.
சரி.
ஓட்டு வீடு நல்லா கட்டிட்டாரு. ஓட்டு வீடு கட்டினாரு. கடைசியில ஒரு பாத்ரூம் கட்டுறது காசு இல்லாம ஒரே ஒரு பாத்ரூம் கட்டிட்டாரு.
சரி.
ஒரே ஒரு பாத்ரூம் கட்டினோடனே இதை தான் நாலு குடும்பங்களுக்கு அந்த பாத்ரூம்ல தான் போக்குவரத்து இருக்கணும்.
ஆ.
கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாரும் கூட்டு குடும்பமா தான் இருக்கிறான். இந்த கூட்டு குடும்பமா இருக்கும்போது எல்லாரும் பாத்ரூம் போகணும்ல.
சரி. ஆ.
போனவொடனே அந்த பாத்ரூம்ல போட்டிருந்த குண்டு பல்பு அடிபட்டு போச்சு. பாத்ரூம்ல போட்டிருந்தாரு.
சரி.
அப்போ எங்க மூத்த ஆளு போய் பொண்டாட்டிட்ட கேட்டிருக்கிறேன், என்னங்க அடியே இந்த மாதிரி பாத்ரூம்ல எல்லாரும் ஒன்னா தானே ஒரே கூட்டு குடும்பமா தானே இருக்கிறோம், ஒரு பல்பு உடைஞ்சு போச்சு, இந்த எல்இடி பல்பு ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்கி போடுவோமே அப்படின்னு சொல்லி பொண்டாட்டிட்ட காசு கேட்க.
ஆ. ஆ. சரி.
அப்ப அது எங்க அண்ணன் பொண்டாட்டி என்ன சொல்லியிருக்கு, உன் வேலையை பாரியா, உங்க அண்ணன் மேல எரும மாடு மாதிரி தானே இருக்காங்க,
ஆ. ஆ.
ஆ
அவங்க வாங்கி போடட்டும் அப்படின்னு சொல்ல.
சரி.
சரின்னு அவனே ஆஃப் ஆயிட்டேன்.
ஆ.
ரெண்டாவது ஏன் இன்னொருத்த இன்னொருத்த பொண்டாட்டி போய் கேட்க, அதே மாதிரி அண்ணன் தான் வாங்கி போடல, நானாவது வாங்கி போடுறேன், ஒரு நூறுரூவா காசு கொண்டாடி
ஆ. ஆ.
சரி.
அப்படின்னு கேட்க.
சரி.
அப்பவும் அவன் பொண்டாட்டியும் அதே மாதிரி சொல்லிருச்சு, உன் தம்பி தானே இருக்கேன் அவன் வாங்கி போட்டுக்குவான்னு.
சரி. ஆ.
கடையில ஏன் பொண்டாட்டி நானும் ரெண்டு அண்ணனுமே வாங்கி போடலையே, நம்மளாவது இந்த குண்டு பல்பு வாங்கி போடுவோம்னு ஏன் பொண்டாட்டிட்டு போய் அடி நூறுரூவா காசு கொடு, இந்த பல்பை வாங்கி மாட்டுறேன், அப்ப பல்புனாக்க பாத்ரூம்லங்க பல்பை வாங்கி மாட்டுறேன் அப்படின்னு சொல்லி நான் என் பொண்டாட்டிட்ட காசு கேட்டேன்.
ஆ. சரி. ஆ. எதுல? சரி. ஆ. சரி.
அப்ப என் பொண்டாட்டி என்ன தெரியுமா சொன்னா, ஆ நம்ம பொண்டாட்டி இல்லைங்க, ஏன் பொண்டாட்டிங்க.
நம்ம பொண்டாட்டி. அண்ணே உன் பொண்டாட்டி தானே சொல்றேன்.
ஆமா ஏன் பொண்டாட்டி தான்.
சரி.
எதனால சொல்றேன்னா அந்த பாத்ரூம்ல பல்பு எரியுது, நூறு ரூபா தானே பல்பு, ஆனா அண்ணன் தம்பி எல்லாம் வாங்கி போடலையே அப்படின்னு சொல்லி காசு கேட்கணும்.
ஆ. சரி. ஆ.
நான் சொன்னேன், இருட்டுக்குள்ள போறதுக்கு வர்றதுக்கு சிரமமா இருக்கான், பகலையில போறது பிரச்சனை இல்லை, இந்த குண்டு பல்பை நான் என் சார்பா நாடகத்துக்கு போறதுனால வாங்கி போடுறேன்.
சரி. ஆ. நம்ம பொண்டாட்டி நான் இதை தான் சொல்லியிருக்கு.
ஏய் நம்ம பொண்டாட்டி இல்லை, ஏன் பொண்டாட்டியா சரின்னு சொன்னா என் பொண்டாட்டி என்ன சொல்லணும், சரி வாங்கி போடணும் சொல்லணுமா இல்லையா?
ஆனா ஓ பொண்டாட்டி தான். சரி.
என் பொண்டாட்டி என்னமா சொல்ற, ஐயா பகலையில தான் பாத்ரூம் போறோம், நைட்ல போறதுக்கு நீ ஏன் பல்பு வாங்கி போற, நீ தான் நாடகம் மசிருக்கு போயிட்டு எனக்கு அந்த ஊர்லயே வெளியே போயிட்டு வந்துடுற மசிர், நீ ஏன்டா பாத்ரூம்ல பல்பு வாங்கி போடுற?
என்ன சொல்லுச்சு? ஆ. யாரு உங்க வீட்டுக்காரம்மா?
ஏன் பொண்டாட்டி. அப்புறம் என்ன குடும்பம் இப்படி குஞ்ச துக்குமா எல்லாம் ஒற்றுமையா இருக்கணுமா இல்லையா?
சரி. தூக்காம என்ன உண்டு?
இதோட நான் பாதிக்கப்பட்டேனே.
ஆ.
என்னன்னு?
என் பொண்டாட்டிக்கு ஆயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்தேன்.
சரி.
என் பொண்டாட்டிக்கு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்து இந்த ஜாக்கெட்டுக்கு வந்து தைக்கிறாந்தாக்க இந்த புடவையிலே லைனிங் துணி இருக்கு, நீ தைக்க கொடுத்துரு அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துட்டேன்.
ஆ. ஆமா. ஆ. சரி.
என் பொண்டாட்டி டைலர் கடையில் கொண்டு கொடுத்தோடனே ஜாக்கெட்டுக்கு அளவு ஜாக்கெட்டு கொடுத்து ரெண்டு நாள் கழிச்சு டைலர் தரோம்னு சொல்லிட்டாரு.
சரி.
என் பொண்டாட்டியும் போன் பண்ணி சொல்லிட்டா ரெண்டு நாள் கழிச்சு ஜாக்கெட் ரெடி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னவொடனே நானும் ரெண்டு நாள் கழிச்சு போனேன்.
ஆ. ஆ.
எங்க ஊர்ல இந்த பகுதியில் எப்படி தெரியல, எங்க ஊர்ல லைனிங் இல்லாத ஜாக்கெட்டுக்கு நூற்றம்பது ரூபா, லைனிங்கோட தைக்கிறதுக்கு முந்நூறு ரூபா கூலி.
ஆ. சரி.
நான் சொன்னேன், அண்ணன் என் பொண்டாட்டி ஜாக்கெட் கொடுத்தாலாமே இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
ஆ. ஆ.
தம்பி ஜாக்கெட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சுப்பா அப்படின்னாரு. எவ்வளவு என்ன தைய கூலின்னு கேட்டேன்.
சரி. ஆ.
ஐயாயிரம் ரூபா அப்படின்னேன்.
ஐயாயிரமா?
எனக்கு ஈர தெரிச்சு போச்சு, என்னடா ஜாக்கெட்டுக்கு போய் ஐயாயிரம் ரூபா கேட்கறானே அப்படின்னு சொல்லி எதுக்கு நான் ஐயாயிரம் ரூபா அப்படின்னேன்.
ஆ. ஆ.
தம்பி நீ சொல்றது மாதிரி வாஸ்தவமா பேச்சு, லைனிங் இல்லாத ஜாக்கெட்டுக்கு நூற்றம்பது ரூபா, லைனிங்கோட முந்நூறு ரூபா. ஆனா ஓ பொண்டாட்டி அப்படி தைக்க சொல்லல, உன் பொண்டாட்டி முதுகு பக்கம் நில வைக்கணுமா, நில வைக்கணுமா, ஜன்னல் வைக்கணுமா, கதவு போடணுமா, சுத்தி ஒரு டைல்ஸ்கள் பதிக்கணுமான்னு ஏழு.
நிலையா? சரி. ஆ ஆ அப்ப லக்கேஷ் வராம என்ன பண்றோம்?
அப்பதான் நான் கேட்டேன், என்னடா இந்த மாதிரிக்கெல்லாம் தைக்கிறீங்களா, இதுக்கு ஐயாயிரம் ரூபா அப்படின்னு கேள்வி கூலியை கேட்கிறேன்.
ஆ சரி சரி.
ஆ
அந்த டெய்லர் அப்படி அப்படி ஆளு யாருப்பா?
அப்படித்தானே எங்க ஊர்ல சண்முகம்னு இருக்கிறேன்.
சரி
சரின்னு சொல்லி நான் இந்த காசை கொடுத்துட்டு கேட்பேன், எப்படி ஐயாயிரம் ரூபா வருதுன்னு கேட்கிறேன்.
சரி.
அண்ணே நில ஜன்னல் கதவு எல்லாமே நாலாயிரத்தி ஐநூறு ரூபா, என்னுடைய கூலி ஐநூறு ரூபானே மொத்தம் ஐயாயிரம் ரூபாண்ணே.
ஆ சரி.
சரின்னு காசை கொடுத்து ஜாக்கெட்டை வாங்கிட்டு போயிட்டேன்.
ஆ
அங்க போய் என் பொண்டாட்டிக்கு முன்னால கொடுத்துட்டு ஜாக்கெட்டை விரிச்சு பாக்குறேன்.
என்னத்தா?
என் பொண்டாட்டி முதுகு பக்கம் தானே சொன்னா சன்னல் நிலதாக வைக்க சொல்லி, மூதேவி தண்ணியை போட்டு கூடி ஜாக்கெட்ல முன்னால வச்சு தொலைஞ்சிட்டேன்.
சரி.
பாத்துக்க,
கவுண்டிங் பண்ணிட்டேன்.
அவன் என்னட்டால முன்னால ஜாக்கெட்ல நில ஜன்னல்ல கதவு எல்லாத்தையும் வச்சுட்டேன்.
ஆ ஆ
நான் கேட்கிறேன், ஏன்டா எடுவட்ட கோயில இந்த மாதிரி தச்சு கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிற.
ஆ
அவன் என்ன சொன்னேன், அண்ணன் என்ன வேற ஒண்ணும் இல்ல, லைனிங் ஜாக்கெட் துணி கொடுத்திய கொஞ்சோண்டு பிட்டு துணி இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல, இந்த பிட்டு துணியை நீங்க என்னன்னா ஸ்கிரீன் மாதிரி தச்சு தர்றேன், முன்னால போட்டு அப்பப்போ இழுத்துக்குங்கன்னா சரியா வந்துடும் அப்படின்னு.
ஆ சரி. ஆ ஆ சரி. அப்ப ஒட்டு.
செருப்பை கலட்டிக்கு அடிப்பேன்டா அப்படின்னு சொல்லி பேசினல அப்படின்னு டைலர் கிட்ட பேசினேன்.
ஏய் யார சொல்ற அப்படின்னா? சரி.
பேசினோடனே அவன் சொல்றேன், அண்ணா உன் பொண்டாட்டிக்கிட்ட சமாளிக்கிறதுக்கு ஒரே வழிதான் அப்படின்னா.
ஆ என்ன சொன்னாரு? ஆ எப்படி?
என்னடா வழி அப்படின்னு. அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் இதுதான் சொல்லுன்னா உன் பொண்டாட்டி நம்பிடுவான்ட்டேன்.
ஆ
எப்படியெல்லாம் சமாளிக்கிறது இருக்கு பாருங்க. அது மாதிரி ரொம்ப கவனமா இருக்கணும்.
வலி.
யாரு குறை இருந்தாலும் நமது முத்தாலம்மன் குறை இருக்கக்கூடாது. ஏன்னா மாரியம்மன் எல்லாம் முத்தாலம்மன் காளியம்மன் எல்லாமே தெய்வங்கள் தான். முதல்ல தெய்வத்தை வணங்கி விட்டு பிறகு பேசுவோம். ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம் அழகு நல்ல மலையாள மலையாள மலையாளம்.
மலையாளம் மலையாளம் மலையாளம்
அதான் என்னை பார்த்தா ஆத்தாக்களா சாமி வந்துச்சுன்னா பிடிச்சி போட்டு அமுக்காதீங்க, நீங்க வரல விட்டுருங்க. பக்தி பாடல் தான் பாடுறேன், ஒரு சில பேர் சாமி வந்தா விட்டுருங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தாயி பிறந்த இடம் தங்க நில மலையாள மலையாள மலையாளம்
தங்க நிற மலையாள மலையாள மலையாளம்
உத்தமி பிறந்த இடம், உத்தமி பிறந்த இடம்
உத்தமி பிறந்த இடம்
உசந்த நல்ல மலையாள மலையாள மலையாளம்.
மலையாள மலையாள மலையாளம்
ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, முத்தாளம்மா சிரிச்சுக்கிட்டே ஓடி வராளே.
சிரிக்க சிரிக்க வராளே முத்தாலம்மா சிரிச்சுக்கிட்டே ஓடி வராளே.
ஆத்தா சிலுக்க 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 வராளே, ஏ முத்தாளம்மா சிரிச்சுக்கிட்டே ஓடி வராளே. பறந்து பறந்து வராளே, ஏ முத்தாளம்மா பம்பரமா ஆடி வராளே. ஆத்தா சிலுக்க தாயே சிலுக்க
சிரிக்க வராளே முத்தாலம்மா சிரிச்சுக்கிட்டே ஓடி வராளே.
பம்பை உடுக்க கட்டி பார்வதிய முத்தாலம்மா, பம்பை உடுக்க கட்டி பார்வதிய முத்தாலம், எங்கேதான் நீ இருக்க, இங்கே நீயும் ஓடிவாமா. சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே, ஏ முத்தாலம்மா சிரிச்சுக்கிட்டே ஓடி வராளே.
அத்தா சினுக்க சினுக்க வராளே, முத்தாலம்மா சிரிச்சுக்கிட்டே ஓடி வராளே.
பொய்யாம்பட்டி ஊருக்குள்ளே மக்களோட கூட்டத்திலே, பொய்யாம்பட்டி ஊருக்குள்ளே மக்களோட கூட்டத்தில் ஆராய்ச்சி செய்வ தங்கமான முத்தாலம்மா சில்லுக்கா ஆத்தா சில்லுக்கா தாய சில்லுக்கா சிலுக்க வராளே, ஏ முத்தாலம்மா சிரிச்சுக்கிட்டே ஓடி வராளே.
ஆத்தா சினுக்க சினுக்க வராளே, முத்தாலம்மா சிரிச்சுக்கிட்டே ஓடி வராளே.
பிள்ளை மணியம்மா வேகமாக வந்திடமா,
தாயே
பிள்ளை மணியம்மா வேகமாக வந்திடும், வேடிக்கை காட்டிடவே இங்கே நீயும் வந்திடம். சில்லுக்கா ஆத்தா சில்லுக்கா ஆத்தா சில்லுக்கா சிலுக்க வராளே, ஏ முத்தாலம்மா சிரிச்சுக்கிட்டே ஓடி வராளே.
ஆத்தா சினுக்க சினுக்க வராளே, முத்தாலம்மா சிரிச்சுக்கிட்டே ஓடி வராளே.
பறந்து பறந்து வராளே, ஏ முத்தாலம்மன் பம்பரமா ஆடி வராளே. அடே அப்பா, பக்கம் மேலும்னா நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி உற்சாகப்படிய அன்புள்ளதுக்கு நன்றி. தம்பி எல்லாம் என்ன தெரியுமா சந்தோஷத்துல இருக்காங்க?
ஏன்
நம்ம எல்லாம் படிச்சாலும் படிக்காம இருந்தாலும் சரி, பத்தாவது வரைக்கும் நம்மளை ஆள் பாசி தான் போடுவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல இருக்காங்க.
சரி ஆல் பாஸ்.
அண்ணே ஒரு விஷயம் சொல்றேன், அன்னைக்கு திண்டுக்கல் பக்கம் நாடகத்துக்கு போயிருந்தேன்.
சரி
திண்டுக்கல் பக்கம் நாடகத்துக்கு போயிட்டு என் முன்னாடியில சோறு போட சொன்னேன்.
சரி.
ஏன் தெரியுமா சொல்றேன்? டிவினால தானே பல குடும்பத்துக்கு சோறு கிடைக்க மாட்டேது.
ஆமா ஆமா.
அந்த சோறு போட சொன்னேன்.
ஆ
ஏன் முன்னாடி சுந்தரி சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நான் போய் சோறு கேட்கிற நேரம் சீரியல் ஆகும்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி.
நான் சோறு போடு அப்படின்னு சொன்னேன்ல, சோறு போட்டு வச்சா எப்ப குழம்பு ஊத்துவான்னு தெரியல.
ஆ ஆஹா.
நானும் சொல்றேன் குழம்பு ஊத்துடே அப்படின்னு இல்ல, கொஞ்சம் பொறுங்க விளம்பரம் போட்ட உடனே நான் குழம்பு ஊத்துறேன்னா சரின்னு குழம்பு ஊத்துனேன்.
சரி. ஆ சரி.
குழம்பு ஊத்தி சாப்பிடும் போது பார்க்கறேன் குழம்புல உப்பே இல்லை.
ஐயோ.
ஏன்னா குழம்புல உப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி என் முன்னாடி கேட்டேன்.
ஆ
ஏய் கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஊத்திட்டு குழம்பு இல்லை, இல்லை குழம்புல உப்பு இல்லை, நாக்கு சுவையா இல்லைன்னு.
அப்படின்னு சொல்லி கொஞ்சோண்டு உப்பு அள்ளி போட்டா.
சரி.
நானும் நல்லா கலக்கி விட்டு விட்டு மறுபடியும் சாப்பிட்டேன்.
ஆ ஆ
அப்பவும் உப்பு இல்லை. நான் கேட்டேன், குழம்புல உப்பு போட பார்த்தா சுத்தமாவே வச்சியா, உப்பு போடுறீங்க கொஞ்சம் அப்படின்னு.
ஆ சரி.
என் மேல கோபத்துல என்ன பண்ணிட்டா, டிவியை பார்த்துக்கிட்டு நிறைய அள்ளி போட்டா உப்பு தாங்கன்னு.
ஆ ஆ
உப்பு நிறைய அள்ளி போட்டா நான் கக்கணுமா இல்லையா?
ஆமா.
உப்பு கறிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு நானும் கிண்டி விட்டு விட்டு மறுபடியும் சாப்பிட்றேன், உப்பு இல்லை.
ஆ அட
என்னடி உப்பு இல்லை அப்படின்னு மறுபடியும் கோவப்பட்டு அடிக்க கையை வாங்கிட்டு, என்னடி மறுபடியும் உப்பு இல்லை அப்படின்னு சொன்னல, இந்த ஐயா உனக்கு வேணுங்கிற உப்பு இந்த ஐயா அள்ளி போட்டு ஊத்திக்க அப்படின்னு எடுத்து உப்பு கூட்டான்னு சொல்லி கையில கொடுத்தான்.
ஆ ஆ ஆ டப்பா தூக்கி வந்துருச்சு.
அப்பதான் நான் பாக்குறேன், சீரியல்ல பாத்துக்கிட்டே மூதேவி குழம்புல உப்பு அள்ளி போடலன்னு ரெண்டு வாட்டியுமே அள்ளி போட்டா மூதேவி கோலமா டப்பாவில இருந்து கோலமா அள்ளி போடுறா.
ஆ அப்புறம்
அப்புறம் கோலமா அள்ளி போட்டு ஊத்துறா, நொர நொரன்னு இல்லாம என்ன இருக்கா?
அப்புறம் அப்படி
ஏன்னா அது மாதிரிக்கா இருக்கு முதல்ல. ஏன்னா ரொம்ப கவனமா இருக்கு.
ஆ
அதனால நீங்க எல்லாம் தயவு செய்து வீட்டுல சோறு கிடைக்கலன்னா காலையில டிவி என்ன தூக்கி போட்டு குப்பாரை தூக்கி போட்டு உடைச்சிருங்க, அதோட சரியா. அதனால முதல்ல அறிமுகம் பண்ணிக்கிட்டே பேசுவான்.
ஆ
என்ன கருத்துல குணகரமா விளங்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டம் நத்த வட்டம் செல்ல செல்லப்ப நாயக்கன்பட்டி கிராமம் பொய்யாம்பட்டியில் அமைந்து அருள்பாலிக்கும் ஸ்ரீ முத்தாலம்மன் திருவிழாவை முன்னிட்டு தெய்வ திரு ஏ அழகன் சின்னம்மாள் இவர்களின் புதல்வன் ஏ செல்வமணி எஸ் இந்திரா மற்றும் இவர்களின் குழந்தை செல்வங்கள் எஸ் வர்ணீஸ் எஸ் வர்ணிசா இவர்களின் குடும்பத்தார்கள் நடத்தும் பிரார்த்தனை நாடகமாக பெருங்கமணிலே ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நடிக்கக்கூடிய நடிகர்கள் பக்கமலக்காரர்கள் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்றாலும் தெல்ல தெளிவாக எடுத்து கூறுவது கடமை என்று கூறிக்கொண்டு நடிப்பிச வேந்தன் நவரச நாயகன் சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் என் பி ஜெயராஜா மற்றும் கனகராஜ் இருவரும் இணைந்து வீரமணிலே வேலன் வேடன் விருத்தன் ஒருத்தன் நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அருமையான ஒரு ராஜா பாட்டு. நம்ம நத்தம் பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம ஊருக்கும் எப்படி பார்த்தாலும் முக்கால் மணி நேரம் பைக் ஓட்டியிருப்பாரு. ஆனா இவர் டூ வீலர் ஓட்டினாரா இல்லை இதுக்கு மேல ரோலர் எதுவும் ஓட்டினாரான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு. ரோலர் ஓட்டிப்பாரு, பத்து கிலோமீட்டர் வேகத்திலே வராரு. இதுல வேற செல்ல வச்சுக்கிட்டு இந்த ஊர்ல இருபது அடி ரோட்ல இங்கேருந்து அங்கே ஓடுறாரு, அங்கேருந்து இங்கே வராரு. எனக்கு ஒரு சந்தேகம் ஆயிடுச்சு, வேற எதுவும் சாப்பிட்டு போறோம் ஆனா அந்த வாடியே பிடிக்காதான். அடுத்தபடியாக குயிலின் குரலோவியம் தமிழகத்தின் எத்தனையோ வள்ளிகள் இருந்தாலும் தமிழகத்தின் தலை சிறந்த வள்ளியாக வளர்ந்து கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அன்பு சகோதரி புதுக்கோட்டையை சேர்ந்த ஜெயலலிதா அவர்கள் வருங்களிலே ஸ்ரீ வள்ளி நாயகி நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். கானப்பிரியர் கலகப்பிரியர் நாரத தான் இருந்திருப்பாரோ உங்களை வியக்கும் வண்ணமாக சிறப்பாக பாடக்கூடிய சிறப்பாக பேசக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய இளம் புயல் அன்பு தம்பி பாசத்துக்குரிய தங்கபாண்டி அவர்கள் வருங்களிலே நாரதர் மற்றும் கலகப்பிரியர் நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
நான் தம்பிக்கிட்ட சொல்லியிருக்கிறேன், இன்னைக்கு என் விருப்பத்துக்காக ஒரு பாட்டு கேட்டிருக்கேன். என்ன தெரியுமா?
என்னது?
ஊ சொல்றியா நீ? ஊ ஊ
உங்க அம்மா உப்ப என்ன சொல்றா? ஊ சொல்றியா?
நான் சொல்ற காசு நூறு ரூபா தரேன், எப்ப செய்யற?
அப்படியா?
அடுத்தபடியாக ஆர்மீனிய கலையரசு ஆர்மீனிய சக்கரவர்த்தி சென்னை நம்மடா வெற்றி கொண்டு வரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு மைத்துனர் திருவிழானையை சேர்ந்த பூமிநாதன் அவர்கள் வருமணிலே ஆறு மணி பின்பாட்டை பாடலுடன் வாசித்து காட்டுவார்கள்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. உமாநிதியே குருவே சரணம். ஆ, ஆ, உமாநிதியே குருவே சரணம். குறைகள் கலைய இதுவே தருணம், குறைகள் கலைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.
ஆ, அற்புதம் அற்புதம். தம்பி எப்பா பூமிநாதா, இவ்வளவு நல்லா பாடுறிய, எனக்காக ஒரு புதுப்பாட்டு ஒண்ணு வந்திருக்கல, அதை பாடுறியா?
ஆ, சரி, என்ன பாட்டு?
ஏன் தங்கச்சி நாய் கடிச்சிச்சே.
உன் தங்கச்சி நாய் கடிச்சு விட்டா.
ஆமா, அந்த ஒரு பாட்டு இருக்குல்ல, நாய் அடிக்க நான் போனேன்னு.
ஆ, சரிடா, இந்த சொன்னாயா?
நாயா இல்ல இந்த சொறி நாய். ஆ இருக்கடா. அடுத்தபடியாக பலமத்திய மன்னன் மிருதங்க சக்கரவர்த்தி சென்ற நிமிடம் வெற்றி முரசு கொடி வரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு அப்பா புதுக்கோட்டை சேர்ந்த நெல்சன் அவர்கள் வருமடியிலே மிருதங்கம் டோலக் தபேலா தபேலை வாசிப்பார்கள். அப்ப அற்புதம் அற்புதம். அடுத்தபடியாக பலவாத்திய மன்னன் ஆள் மாஸ்டர் சென்ற நிமிடம் வெற்றி முரசு கொடி வரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பாண்டியன் அவர்கள் வருமடியிலே ஆண்டு வாசிப்பார்கள்.
நல்ல வாசி, கப்பாட்டி மேல போற மாதிரியே இருக்க. என்ன பாடக்கூடியா? நொறுக்க நொறுக்க. ஆ போடு போடு. தவுலியா? அற்புதம் அற்புதம். அது அங்கேயே இருக்கட்டும், பேசி மட்டும் கொஞ்சம் ஏத்து இருக்கட்டும், அதுல இருக்கட்டும், அப்புறம் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தபடியாக எங்களுக்கு தாய் தந்தை மகன் வழங்கக்கூடிய தாள மாஸ்டர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு அப்பா புதுக்கோட்டை சேர்ந்த கதிரை சேர்ந்தவர்கள் வழங்க தாளத்தை வாசிப்பார்கள் மற்றும் சேம். ம் முடிச்சிட்டியா? சரி சரி. அடுத்தபடியாக எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளி வழி அமைப்பு Sri Madurai Veeran sound service Perumal Kovilpatti Madurai Veeran. ஏ மதுரை வீரன் தானே நான் உசுப்பி விட்டேன் தானே.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி நல்ல அழகி என்பேன்.
அற்புதம் அற்புதம். அண்ணா அண்ணா எனக்காக ஒரு பாட்டு போடுறியாண்ணே? பழைய பாட்டு தான் கேட்பேன். எனக்கா போடுறியாண்ணே? செல்லில் ஆஃப் பண்ணிட்டியாண்ணே? சரி சரி, இருக்கடா இருக்கடா. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு கேட்போம்னு தான் நினைச்சேன். அடுத்தபடியாக எங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா குழுவினருக்கு மனமார்ந்த நன்றி. ஏன்னா நடிகர்களுக்கு சிக்கன் சொன்னா மீன் என்ன அருமையான சாப்பாடு உபசரிப்பு, ஏன்னா உபசரிப்பு விதங்களை நல்லா ரொம்ப நன்றி.
அருமையான சாப்பாடு.
ஏன்னா நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா குழுவினருக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வரவா
எங்க ஏய் என்னையா பொம்பளை பேர் சொல்லாம நீ பாட்டுல வருவாங்கிற?
பொம்பளை பிள்ளை வர பத்து மாசம் ஆகும்.
அந்த பொம்பளை பிள்ளையா? அந்த பிள்ளைய பார்க்கத்தாயா நான் பப்புனு போட்டதே. நானும் வர லேட்டாக உள்ள வரேன்.
டேய், இப்பதான் பிள்ளை சட்டி மாட்டிக்கிட்டு இருக்கு.
சட்டியா? எந்த சட்டியா? ஆடல் அழகை, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி, சட்டிவு புகழ் கலக்க போகிற நிகழ்ச்சி பங்கு பெற வாய்ப்பு கேட்டு வாய்ப்பு கிடைக்காமல் மதுரையில இருக்கும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரி இந்திரா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமெடி.
ஆயிரத்தி ஒண்ணு ஆயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒண்ணு. ஆ அப்புறம் வந்திய வல்லைய தெரியல அம்மன் கோவில் வாசலிலே.
அப்படி போடியா.